அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன ஒரு தகவல்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் காமராஜ் ஐயாவுக்கு ஐயாவுக்கு வந்து தேவர் அவர்கள் ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்தாரா அப்படின்ற பிரச்சனையை தொடங்கி விட்டு அது மாதிரி நல்லா ஒரு சாதி அரசியல் பண்ணதுக்கான தளத்தை வந்து திராவிடம் ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா திராவிடம் வந்து காமராஜர் ஐயா வந்து என்னென்னமோ பேசியிருக்கு, அதையெல்லாம் விட்டுப்புட்டு இவங்க வந்து நம்ம தமிழ் சமூகத்துக்குள்ளே சிந்தி முட்டுற வேலையை தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க நினைச்சு என்ன இதுல இன்னொன்னு என்ன, திடீர் பாண்டியர்கள் வேற வந்து இதுல உள்ள நினைச்சுக்கிட்டு சாதி வட்டார தலைவர் வட்டார தலைவர் அப்படின்னு சொல்லி குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த திடீர் பாண்டியர்கள் வந்து வரலாற்றை கொஞ்சம் படிக்கணும். ஏன்னா ஆஹ் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு ஐயாவுக்கு வந்து இங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, கொல்கத்தால சிலை இருக்கு, பர்மால சிலை இருக்கு, இங்க அந்தமான்ல இருக்கு, இப்படி உலக நாடெங்கும் தேவரின் புகழ் பறந்து கிடக்கு. தேவர் அவர் வந்து தேவரை பற்றி ஆஹ் யார் யாரெல்லாம் புகழ்ந்து பேசியிருக்காங்க, அப்படி நீ கொண்டாடக்கூடிய தகவலுக்கு சமகாலத்துல அவரு கால வாழ்ந்த காலத்துல யாராச்சும் கொண்டாடினா இல்லை, இன்னைக்கு வேணா நீ வந்து சும்மா டூப்ளிகேட் செராக்ஸ் அடிச்சுக்கிட்டு நாங்கள் திடீர் பாண்டியர்கள் ஆஹ் அங்க இருந்தா இங்க இருந்தோம்னு சொல்லி எதுனாலும் பேசிக்கிட்டு இருக்கலாம். ஆனா உண்மையிலே வந்து தேவரையாவுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வல்லநாடு சித்தர் என்ன சொல்லியிருக்காரு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தேசத்தையும் தெய்வத்தையும் தன் இரு கண்களாய் போற்றிய வள்ளல், வள்ளலாரின் பெருமைகளை பாரெங்கும் பரப்பியவர். கண்ணதாசன் நீதியிலே மறவன், நல்ல நே நல்ல நேர்மையில் மறவன், நாட்டில் ஆதிநாள் தொட்டே போரில் அருண்செயல் புரிந்து அருண்செயல் புரிந்த செம்மல் எங்கள் தமிழ் முத்துராமலிங்கம். நல்லறம் வளர்த்த பிரம்மச்சாரி, இல்லறம் இல்லை ஆனால் ஏற்காத அறமே இல்லை அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் அவர்கள் பாடியிருக்காங்க. சுபாஷ் சந்திர போஸ் என்ன சொன்னாரு தேவரையாவ, அவங்க அம்மாட்ட உன்னுடைய இன்னொரு மகன் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னாரு. இந்த பெருமை யாருக்காச்சும் கிடைக்குமா? சுபாஷ் சந்திர போஸினுடைய அண்ணன் அஹ் சரத் சந்திர போஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுத்தமான லட்சிய புருஷன், அவரிடம் உள்ள தொண்டுணர்ச்சி யாரையுமே கா- அவரை மாதிரி காட்ட முடியவில்லை. அதிகார ஆணவ மட்டத்தில் வணங்கா முடியாக விளங்குவதையும் நான் பலமுறை பார்த்திருக்கிறேன் அவர் பாராட்டியிருக்காரு. காந்தி மகா பெரியவர் என்ன பாடியிருக்காரு, ஆன்மீகத்தில் அனுபூதி பெற்றவர் அப்படின்னு அவர் பாடியிருக்காரு. இதுல என்ன என்னன்னா, இந்த தேவர் இமானுவேலுடைய கொலை வழக்குல கைதான பாருங்க, அப்ப தேவருக்கு எதிராக ஒருத்தர் வாதாட வாதாடினார் பார்த்தீங்களா வக்கீலு, அவர் பேரு கிருஷ்ண ரெட்டியார். அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் கோர்ட்டுக்கு நடந்து வரும்போது தேவரை பார்க்கும்போது முத முதல்ல பார்க்கும்போது எப்படி இருந்துச்சாம், வள்ளலார் நடந்து வர மாதிரியே இருந்துச்சாம், எனக்கு கையெழுத்து கும்பிடணும் போல இருந்துச்சுன்னு அவர், அதாவது தேவருக்கு எதிராக வாதாடிய நீதிபதி அவர் சொல்லியிருக்காரு. மபொசி சி மபொசி சிவஞானம் அவங்க எல்லாத்துக்கும் தெரியும், அமரர் முத்துராமலிங்க தேவர் தமிழ் தலைவர் அப்படின்னு சொல்லி அவர் அவர் பங்குக்கு பயங்கரமா பாராட்டியிருக்காரு தேவரை. எம்ஜிஆர் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பும் சரி ஆயிரம் வருடங்களுக்கு பின்பும் சரி தேவர் மாதிரி ஒரு சுத்த வீரனை பிறக்க போவதில்லை, பிறந்ததும் இல்லை பிறக்க போவதும் இல்லை அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்காரு எம்ஜிஆர். நடிகர்களை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நினைத்து நினைத்து வணங்க வேண்டிய மாபெரும் தலைவன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.
அப்படின்னு அவர் பங்குக்கு அவர் பாராட்டுங்க. இது போன்ற இன்னும் இது மாதிரி எக்கச்சக்கமான தலைவர்கள், சரிங்களா? இதை விட்டுருங்க. என்னைக்கு நீ சொல்லக்கூடிய வட்டார தலைவரை வணங்காம தமிழ்நாட்டுல அரசு நடக்காத போது அது தெரியுமா உனக்கு? எதுக்கு இந்த வட்டார தலைவர் வந்து எல்லாரும் வணங்குறாங்க? இன்னொன்னு, நம்ம குடியரசு தினம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து தமிழ் அரசு சார்பாக அந்த அணிவகுப்பு நடக்கும். அதுல சுதந்திர போற வீ வீரர்கள் எல்லாத்துக்கும் வச்சிருப்பாங்க சிலை. அங்க பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவருடைய சிலை இருக்கும், சரிங்களா? அதனால நீ வேணா சும்மா குறைச்சிக்கிட்டு போக வேண்டியதுதான். ஒன்றை புரிஞ்சுக்கிறீங்க. முக்குலத்தோர் சமுதாய நிறையா அவரோட ஐடியிலையும் வந்து காமராஜர் அவர்களை வந்து நீங்க பேசுறீங்க, அது நம்மளுக்கு தேவையில்லை. காமராஜர் ஐயா வந்து தமிழ் சமூகத்தின் தமிழ் தேசியத்தின் தலைவர். அவரை நம்மளுக்கு ஆக்சுவலா வந்து தேவர் அவர்களுக்கு வந்து இருந்தது வந்து காமராஜர் மீது வெறுப்பும் எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. அவருக்கு வந்து காந்தி நே என்ன சொல்றது, காங்கிரஸ் வந்து நே நேதாஜிக்கு எதிராக செயல்பட்டனால அவர் காங்கிரஸ் அழைக்க முயற்சி பண்ண தவிர இங்க காமராஜருக்கு அவருக்கும் மிகப்பெரிய நட்பு வட்டாரம். அதுக்காண்டே சொல்றோம், அவர்கள் ஆரம்ப காலத்தில் தேவரும் காமராஜரையும் எவ்வளவு நட்பாக இருந்தார்கள் அப்படின்ற வரலாற்றை படிங்க, அப்ப தெரியும். பிற்காலத்துல காங்கிரஸ்ல இருந்து அவர் புரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் பேசின விஷயத்தை இவங்க பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இதே இவங்க வந்து தே ஐயா காமராஜரை பற்றி இங்க திமுக பேசு என்னென்ன பேசினாங்க, மாட்டுத்தோல் என்னது எருமத்தோலுக்காரன் கருவாட்டுக்காரி மகன் இப்படிலாம் பேசினாங்க. என்னென்ன என்ன சொல்ல முடியாத வார்த்தையெல்லாம் பேசினாங்க. அதெல்லாம் விட்டு போட்டு நம்ம தமிழ் சமூகத்துக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். நம் எப்படா திருந்த போறீங்க? நம்மளுக்குள்ள நம்மளை எப்படியே சண்டை போட்டுட்டு எவனோ ஒருத்தன் நம்மளை அடிமையா வச்சுக்கிட்டு இருக்கேன். புரியுங்க, தெளிஞ்சுக்கிறங்க. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.